இதை பாருங்க, இன்றைக்கி வந்து உப்பப்பம் வெள்ளப்பம். உப்பப்பம் வந்து ஒரு வேறு மாடலாக வார்த்துருக்கேன். அரைச்சி இந்த மாதிரி இது ரெண்டும் பண்ணியிருக்கேன். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. இதை வந்து எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ். நிறைய பேர் சும் சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பார்க்குறேன்னு தெரியறது. எல்லாமே small letters A R K Vasanthi creators அப்படின்னு டைப் பண்ணேன்னா அது வந்து பெல் ஐக்கான் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். பாருங்கோ. வாங்க வீடியோக்குள்ளே போய் அப்பம் வாக்கிறத பார்க்கலாம் வாங்க. Hi friends, welcome to A R K Vasanthi creators. வந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன்.
சாதாரண நல்லது, பெரிய பெரிய நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும். புகழ் கிடைக்கும், பணம் கிடைக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், மனதிலே சந்தோஷம் ஏற்படும், அமைதி ஏற்படும். மிகப்பெரிய
இது வந்து நம்ம இன்றைக்கி வந்து உப்பப்பம் காரப்பம் அப்படிங்கிற உப்பப்பத்துக்கு பார்க்கலாம். அது நேற்று ஒரு மெத்தட் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து இது வந்து பச்சரிசி ஒரு கப் எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த கப்பால். அதுக்கு கால் கப் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து நாலு மணி நேரம் நல்லா மூணு ட்ரிப் களைஞ்சி விட்டு நாலு மணி நேரம் ஊறணும். அப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கொஞ்சம் இது அரைச்சி இது புளிச்ச தயிரோ மோரோ கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்கோ, ரொம்ப விட்டாதீங்க, தண்ணி ஆகிடக்கூடாது. ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இட்லி மாவை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவே இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த மாதிரியான எண்ணெய் நிறையா குடிச்சிடும் தண்ணி விட்டு எல்லாம். அப்புறம் நாலு மணி நேரம் ஊற வச்சு புளிச்ச மோர் கொஞ்சம் விட்டு நாலு மணி நேரம் அரைச்சி நாலு மணி நேரம் ஆகணும். அப்போ பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை தாளித்து கொட்டி இது பண்ணலாம். இது மாதிரி நாலு மணி நேரம் ஊற வைக்கலாம். களைஞ்சு ஒவ்வொன்றா பண்ணலாம் ப்ராசஸ்.
வந்ததால் யோகம்.
இப்போ பாருங்கள், வெள்ளப்பம் அப்படின்னு சொல்கிற இனிப்பு அப்பம் இருக்கு இல்லையா, அதுக்கு பார்க்கலாம். அதுக்கு இந்த ஒரு கப்பால் வந்து நான் கோதுமை மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். பெரிய கப் ஒரு கப்பு அதை எடுத்துகிட்டு இருக்கேன் கோதுமை மாவு. முக்கால் கப் வந்து வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன் அரிசி மாவு. இதில் போட்டுன்றலாம்.
பண்ணிட்டு போயிடலாம்.
என்கிட்ட பழம் வந்து வாழைப்பழம் வந்து வேறு எதுவும் இல்லை, அதனால் செவ்வாழைக்கு இதில் அரைவாசி பழம் மட்டும் நான் போட்டுக்கிறேன். போட்டு இதை வந்து அரைச்சி இதில் போட்டுக்கலாம். ஆனால் இது அதே மாதிரி இது வெல்லத்தை வந்து கரை கரைச்சுண்டா மட்டும் போதும், பாகெல்லாம் வைக்க வேண்டாம். வெல்லம் கரைஞ்சாட்டு ஆறு கொஞ்சம் ஆறணும். ஆனால் வெல்லம் கரைஞ்சி ஆறணும். சூட்டோட விட்டெல்லாம் இதாகிடும். கொஞ்சம் ஆறி நாட்டு இதில் வடிச்சுக்கோங்க. ஏதாவது குப்பை தூசு இல்லாமல் இருக்கட்டும்னு வடிச்சு விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது பழத்தை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதில் போட்டு கலந்துக்கோங்க.
நாளைக்கு சுப முகூர்த்த நாள்.
இது வந்து ஏலக்காய் பொடி வச்சுட்டுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தேவையானது போட்டுக்கலாம். இதை பண்ணி காட்டுறேன்.
ஏழு.
இந்த பாருங்கள், வாழைப்பழம் அரைச்சின்னு வந்தாச்சு. நான் வந்து செவ்வாழை தான் என்கிட்ட இப்போதைக்கு இருந்தது, அதனால் அதை போட்டு ஒரு முக்கால் பழம் போட்டு அரைச்சுன்ட்டேன். இந்த வெல்லம் வந்து முக்கால் அளவு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கப்பு கோதுமைக்கு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, முக்கால் கப் வந்து வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா துருவி எடுத்துகிட்டு இருக்கேன். துருவினது போட்டீங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியும். நான் அதிரசத்துக்கே அவ்வளோதான் போடுவேன், ஒன்றுக்கு முக்கால்னு துருவி தான் போட்டுப்பேன். அந்த மாதிரி இது வந்து ஒரு அரை கப் தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வேணால் மீதிக்கு வந்து பச்சை தண்ணி கூட விட்டுக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. வெல்லம் மட்டும்தான் நமக்கு இது இது பாகும் வர வேண்டாம், நல்லா கரைஞ்சுட்டா மட்டும் போதும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டின்ட்டு ஆறி நாட்டு அதை விடலாம். தேங்காய் துருவல் எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காயை பல்லு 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 பல்லாக கீறி போட்டுட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம். நான் வந்து துருவல் தான் போட்டுருக்கேன். இந்த பழத்தையும் போட்டுன்றேன், ஏலக்காய் ஏலக்காய் பொடியும் போட்டுன்றேன், பழத்தையும் போட்டுன்றேன். நல்லா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா வாத்தோம்னா நல்லா சொல்ல சொல்ல நல்லா வரும். உடனே வாக்க வேண்டாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அரைச்சும் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி தான் எங்கள் அம்மா பண்ணுவாள். வெறும் பச்சரிசியை வந்து சும்மா கொஞ்சமாக கோதுமையும் அரிசியும் ஊற வச்சுட்ருவா. வச்சு அரைச்சா ரொம்ப நல்லா வரும், அது இன்னும் நல்லா இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் கலந்துக்கலாம். என்ன சூடாக விட்டேன்னா நம்ம கட்டி இருந்ததுன்னா நம்மளால் கை வச்சு கரைக்க முடியாது. அதனால தான் கொஞ்சம் ஆறு நாட்டு விட்டோம்னா கரைஞ்சா மட்டும் போதும், பாகெல்லாம் வர வேண்டாம். நீங்கள் பூவன் பழமோ என்ன பழம் இருக்கோ அதை போட்டுக்கலாம். ரஸ்தாலியோ இந்த மாதிரி என்ன பழம் இருக்கோ அதை போட்டுக்கலாம். இதை ஆறி ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் ஆட்டு, ரொம்ப வெது வெதுன்னு நான் இது வேணால் கொஞ்சம் ஆறு நாட்டு அதை கரைச்சி விட்டு அப்புறம் வார்த்து காட்டுறேன். நல்லா ப்ரௌனிஷாக வரும். அப்போ என்னமோ தெரியவே மாட்டேங்குது. நாங்களும் எல்லா பக்கம் வரமாட்டேங்க திரும்ப. நல்லா பாகு வெள்ளமாக இருந்தால் ப்ரௌனாக இருக்கும் அப்பம், ஐயப்பன் கோவிலில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து வெள்ளை வெள்ளம் தான் கிடைக்கிறது. இதோ பாருங்க, ஒரே ஸ்பூன்.
இதோ பாருங்கள், வெள்ளப்பம் எடுத்திருக்கேன். இது வந்து இப்போதைக்கு மாவு இருக்குது, இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து நான் வந்து உப்பப்பத்துக்கு அரைச்சி வச்சுட்டுருக்கேன். நான் சொன்னேன் மாமியார் மெத்தடில் வந்து வெறும் பச்சரிசி ஒரு எதில் போட்டேன்னா ஒரு டம்ளர் ஒரு கப்பு எது கணக்கோ அதில் ஒன்று வந்து பச்சரிசி, அதில் வந்து கால் வந்து உளுத்தம்பருப்பும் போட்டு அரைச்சி உப்பு போட்டு அரைச்சி வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து இது தாளித்து கொட்டிக்கணும். கொத்தமல்லி எடுத்து வச்சுட்டுருக்கேன், ஒரு கைப்பிடி இதில் போட்டுடலாம். என் மாமியார் வந்து இப்படி தான் பண்ணுவாள். கடலைப்பருப்பு ஊற வச்சு தான் போட்டுப்பா, தாளித்து கொட்ட மாட்டா. ஆனால் நானும் ஊற வச்சுட்டுருக்கேன். முதல்ல வந்து அடை மாதிரி பண்ணி காமிச்சேன், அது எங்கள் அம்மா மெத்தட். அது இது வந்து மாமியார் இப்படி தான் பண்ணுவாள். இதுக்கு வந்து ஒரு பச்சை மிளகா நாலு நறுக்கின்னு இருக்கேன். ஒரே ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையை கிள்ளி நறுக்கி நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இவ்வளோ பெரிய இஞ்சி வந்து தோல் எடுத்து சீ அலம்பி சே தோல் சீவி நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இப்போ அதில் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். பெருங்காயம் வந்து ஒரு நான் வந்து கட்டி பெருங்காயம் இருக்கனால போடலை. இப்போ இந்த மாவில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தை போட்டுட்டு இதை தாளித்து அது மேலே கொட்டிட்டோம்னா அந்த சூட்டுக்கு இதாகிடும் பெருங்காயம். உப்பு போட்டுட்டு தேங்காய் போட்டுக்கிறோம். பெருங்காயம் ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு இதை இது பண்ணி போட்டுக்கலாம், தாளித்து கொட்டி போட்டுக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
என்ன தண்ணி ஊத்துது? ஆ? கீழையா?
கடுகு வெடிக்கிறது.
பச்சை மிளகாய் போட்டுடலாம். இஞ்சியும் போட்டுக்கிறேன். வதக்கி இதில் கொட்டின்றலாம். இதே இந்த அப்பக்காரிலேயே போட்டுடலாம். அதுலேயே ஏற்கனவே எண்ணெய் இருக்குது, அதனால் எண்ணெய் வேண்டாம். கொஞ்சம் சூடாகட்டும்னா இறக்கி வச்சுருந்தோம் இல்லையா, கொஞ்சம் சூடாகட்டும். இந்தாங்க எண்ணெய் காஞ்சிருத்து. இதிலே வந்து உப்பு போட்டுன்ட்டேன் அரைக்கும் போதே. அதான் வந்து நீங்கள் தயிர் வந்து கொஞ்சம் புளிச்ச தயிர் புளிச்ச மோர் இருந்தால் அரிசி உளுத்தம் பருப்பு அரைக்கும் போது தண்ணிக்கு பதிலாக விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அதே புளிப்பு கொடுக்கும். நான் அப்படி தான் அரைச்சிட்டு இருக்கேன். எதுக்கும் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சாச்சு அரைச்சி. இருந்தாலும் வந்து தண்ணிக்கு பதிலாக தண்ணி விட பதிலாக நான் வந்து புளிச்ச மோராக விட்டுன்ட்டேன். வேகட்டு காட்டுறேன். இதோ பாருங்க, எடுத்துடலாம். இதையும் அப்படி தான் பாண்டியில் தான் வாப்பா. சரி, நான் இதுக்கு இதுக்கு அப்பத்துக்கு போட்டுன்னு இருக்கனே, அப்படியே இதுலேயே வாத்துட்டுருவோம் அப்படின்ட்டு தான்.
இதோ பாருங்க, இதை வந்து எடுத்திருக்கேன் பாருங்க. இது வந்து அப்படியே எண்ணெய் பாண்டியில் தான் வாப்பா எங்கள் மாமியார். நான் வந்து சரி இதில் அப்பக்காரல் போட்டுன்னு இருக்கோமே அப்படிங்கிறக்கோசரம் இதுலேயே வாத்துட்டுருவோம்.